ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்மளுடைய புறாக்கள் எல்லாமே காலையில் ஆறு மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் விட்டு வெளியே வந்து வெளியே உட்காந்துட்டு இருக்காங்க. மேய்ச்சலுக்கு பார்த்து அதிகமாக பனி பெய்யறதுனால எல்லாமே மரத்துலேயே பார்த்தீங்கன்னா உறங்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய புறாவை பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டே தெரில. ஏன்னா குறுகிட்டு உட்காந்து இருக்கும்போது எல்லாமே கருப்பாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கணத்து புறா கலரில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியுது. ஒயிட் புறா மட்டும்தான் நம்மளுக்கு மாதிரி தெரியுது. பனினால் என்ன ஆகும்னா புறாவுக்கு பார்த்தீங்கன்னா கோல்டு ஆகலாம், சளி பிரச்சனை வரலாம், வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் புறாக்கள் அது மேய்ச்சல் போகிற பழக்கத்தினால பார்த்தீங்கன்னா எல்லாமே வெளியே வந்து குளிரில் பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்குது. அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆடுங்கெல்லாம் வெளியே பட்டியில் படுத்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா நேற்று தான் ஒரு குட்டி போட்டுச்சு. அந்த குட்டி அதை கீழே படுத்துட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியுதா இல்லைன்னு தெரியல, ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு மேலே தான் மேய்ச்சலுக்கு போகும். அந்த வழியில் கோழி வந்து உள்ளே விட்டு வச்சுருக்கோம். கோழி பார்த்தீங்கன்னா மாட்டு எரு கொட்டி வச்சுருக்கோம். அதை சீச்சு சாப்பிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.